வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம வந்து TNPSC ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது TNPSC குரூப் ஒன் தேர்வில் கேட்கப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்விகள் மொத்தம் முப்பத்தி ஒன்று. ஸோ நம்ம கேள்விக்கு போகலாமா? முதல் கேள்வி, தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம்? A Hyderabad, B Chennai, C Bangalore, D New Delhi. சரியான பதில் ஏ ஹைதராபாத். இரண்டாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் எந்த தொகுதியில் அதிக வாக்குகள் பதிவானது? A Thirumangalam, B Tirupattur, C Pennagaram, D Ponneri. சரியான பதில் ஏ திருமங்கலம். மூன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூலை மாதம் நடைபெற்ற உலக தமிழ் செம்மொழி மாநாடு உலக தமிழ் மாநாடுகளின் வரிசையில் ஏ ஆறாவது மாநாடு, பி ஏழாவது மாநாடு, சி ஒன்பதாவது மாநாடு, டி பத்தாவது மாநாடு. சரியான பதில் சி ஒன்பதாவது மாநாடு. நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எது பொருத்தமானது இல்லை? ஏ சுர்ஜீத் சிங் பர்னாலா தமிழக பல்கலைக்கழகங்களின் வேந்தர், பி பக்ருதீன் அலி அகமது முன்னாள் குடியரசுத் தலைவர், சி ஏபிஜே அப்துல் கலாம் அக்னி சிறகுகள், டி மேதா பட்கர் ஐநாவின் இந்திய பிரதிநிதி. சரியான பதில் டி மேதா பட்கர் ஐநாவின் இந்திய பிரதிநிதி. ஐந்தாவது கேள்வி, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிக்கும் சட்டம் நூறு நாட்கள் வேலை கொடுப்பதாக டேசாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஏ ரெண்டாயிரத்தி மூன்று, பி ரெண்டாயிரத்தி நான்கு, சி ரெண்டாயிரத்தி ஆறு, டி ரெண்டாயிரத்தி இரண்டு. சரியான பதில் சி இரண்டாயிரத்தி ஆறு. ஆறாவது கேள்வி, இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே சமீப காலமாக ஏற்பட்ட பதட்டம் பற்றிய செய்தித்தாள்கள் விவரங்கள். ஏ பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே சீனா அணை கட்டுதல், பி அருணாச்சல பிரதேசத்திற்கு பிரதமர் விஜயம், சி ஆசிய வங்கியில் இந்தியாவிற்கு கடன் வழங்க சீனாவின் தடை முயற்சி, டி இவை அனைத்தும். சரியான பதில் டி இவை அனைத்தும். ஏழாவது கேள்வி, இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நீண்ட நேர சூரிய கிரகணம் நிகழ்ந்த தேதி? ஏ ஜூலை இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி ஒம்பது, பி ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது, சி ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது, டி ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. சரியான பதில் சி ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. எட்டாவது கேள்வி, திரு சுந்தர்லால் பகுகுணா பெற்ற விருது? A Padma Bhushan, C Padma Bhushan, C Padmashri, D Oscar. சரியான பதில் பி பத்ம விபூஷன். ஒன்பதாவது கேள்வி, அரசு பணிகளில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியவர்? A Jayalalithaa, B M G Ramachandran, C Rajaji, D Mu Karunanidhi. சரியான பதில் டி மு கருணாநிதி. பத்தாவது கேள்வி, ஆண்கள் ஓரினச் சேர்க்கையை டெல்லி உயர்நீதிமன்றம் அங்கீகரித்து உரிமைகள் வழங்கிய ஆண்டு? ஏ ரெண்டாயிரத்தி ஆறு, பி ரெண்டாயிரத்தி ஏழு, சி ரெண்டாயிரத்தி எட்டு, டி ரெண்டாயிரத்தி ஒன்பது. சரியான பதில் டி ரெண்டாயிரத்தி ஒன்பது. பதினோராவது கேள்வி, புவன் என்ற புதிய இணையதளம் அமை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட புவியின் வரைபடத்தை உருவாக்கியது? A NASA, B ISRO, C U S A, D Russia. சரியான பதில் பி இஸ்ரோ. பன்னிரெண்டாவது கேள்வி, கிரிக்கெட் வீரர் பிரையன் லாரா எந்த நாட்டைச் சார்ந்தவர்? ஏ இந்தியா, பி மேற்கிந்திய தீவுகள், சி இங்கிலாந்து, டி ஆஸ்திரேலியா. சரியான பதில் பி மேற்கிந்திய தீவுகள். பதிமூன்றாவது கேள்வி, தன்னைத்தானே நாடு கடத்தி கொண்ட பிரபலமான இந்திய ஓவியரின் பெயர் என்ன? A Gurcharan Das, B Bhagwan Das, C Shyamala, D M F Hussain. சரியான பதில் டி எம் எஃப் ஹுசேன். பதினைந்தாவது கேள்வி, கீழ்கண்ட அமைப்புகளில் எந்த ஒன்றில் இந்தியா உறுப்பினராக உள்ளது? ஏ ஆசிய வளர்ச்சி வங்கி, பி ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு, சி கொழும்பு திட்டம், டி பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டு நிறுவனம். சரியான பதில் ஏ ஆசிய வளர்ச்சி வங்கி. பதினாறாவது கேள்வி, தன்னார்வ அமைப்புகளுக்கு நிதியுதவி அளித்து உயர்த்துவதற்காக அமைக்கப்பட்டுள்ள நிறுவனங்கள்? ஏ காதி மற்றும் கிராம தொழில் குழுமம், பி இந்திய மக்களின் மேம்பாட்டிற்கான செயலமைப்பு, சி ஊரக தொழில்நுட்பம் மற்றும் மக்களின் செயலை முன்னேற்றுவதற்கான குழு, டி இவை அனைத்தும். சரியான பதில் டி இவை அனைத்தும். பதினேழாவது கேள்வி, ஒருங்கிணைந்த கிராம வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட வருடம்? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எழுபத்தொம்போது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பது, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தொன்று, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு. சரியான பதில் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது. பதினெட்டாவது கேள்வி, பொட்டானிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் உள்ளது? A Chennai, B Madurai, C Coimbatore, D Salem. சரியான பதில் சி கோயம்புத்தூர். பத்தொன்பதாவது கேள்வி, இந்தியாவிலே முதன்முறையாக அரசு ஊழியர்களுக்கு காப்பீடு திட்டத்தை அறிமுகப்படுத்திய மாநிலம்? A Andhra, B Maharashtra, C Tamil Nadu, D Kerala. சரியான பதில் சி தமிழ்நாடு.
இருபதாவது கேள்வி, தேசிய உயிரியல் பல்வகைமை ஆணையத்தின் தலைவர் யார்? A R L Joshi, C A Ganguly, C P L Gautam, D இவர்கள் யாரும் இல்லை. சரியான பதில் சி பி எல் கௌதம். இருபத்தி ஓராவது கேள்வி, துடிக்கும் ஜீன்கள் அல்லது டிரான்ஸ் போசான்களின் கண்டுபிடிப்பு கீழ்காணும் எந்த அறிஞருக்கு அல்லது அறிஞர்களுக்கு நோபல் பரிசு கிடைத்தது? A Jacob and Monod, B Beadle and Tatum, C Hargobind Khorana, D Barbara McClintock. சரியான பதில் டி பார்பரா மெக்லின்டாக். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, அண்மையில் இருநூறு ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்ட விஞ்ஞானி? A Gregor Johann Mendel, B Charles Darwin, C Louis Pasteur, D Alexander Fleming. சரியான பதில் பி சார்லஸ் டார்வின். இருபத்தி மூன்றாவது கேள்வி, பின் வருபவர்களில் தேசிய உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி குழு என்சிஹெச்இஆர் அமைக்கப்படுவதற்கான பரிந்துரையை செய்தவர் யார்? ஏ பேராசிரியர் யஷ்பால், பி அமைச்சர் கபில் சிபல், சி மன்மோகன் சிங், டி அமைச்சர் பிரணாப் முகர்ஜி. சரியான பதில் ஏ பேராசிரியர் யஷ்பால். இருபத்தி நான்காவது கேள்வி, எது சரியானது? ஏ ரெண்டாயிரத்தி நாலு நன்னீருக்கு சர்வதேச ஆண்டு, பி ரெண்டாயிரத்தி ஐந்து அரிசிக்கு சர்வதேச ஆண்டு, சி ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது பூமிக்கு சர்வதேச ஆண்டு, டி ரெண்டாயிரத்தி எட்டு டால்ஃபினுக்கு சர்வதேச ஆண்டு. சரியான பதில் சி ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை பூமிக்கு சர்வதேச ஆண்டு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தேசிய விவசாயி தொகைப்பதிவு சார்ந்தது. ஏ மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு மற்றும் குடிமகன் விதிகள் ரெண்டாயிரத்தி மூன்று, பி குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து மற்றும் குடிமகன் விதிகள் ரெண்டாயிரத்தி மூன்று, சி மக்கள் தொகை கணக்கெடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு மற்றும் குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, டி குடிமகன் விதிகள் ரெண்டாயிரத்தி மூணு மற்றும் ஐபி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. சரியான பதில் பி குடியுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மற்றும் குடிமகன் விதிகள் ரெண்டாயிரத்தி மூன்று. இருபத்தி ஆறாவது கேள்வி, உலக நீர் தினம் அனுசரிக்கப்படுவது? ஏ மார்ச் இருபத்தி ரெண்டு, பி ஜூன் ஐந்து, சி செப்டம்பர் பத்து, டி டிசம்பர் இருபத்தி ரெண்டு. சரியான பதில் ஏ மார்ச் இருபத்தி ரெண்டு. இருபத்தி ஏழாவது கேள்வி, தேசிய விவசாயிகள் குழுவை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டேஷ் தலைமையில் அமைத்தது. A doctor C H Hanumantharao, B doctor G S Bhalla, C doctor A M Khusro, D doctor M S Swaminathan. சரியான பதில் D doctor M S Swaminathan. இருபத்தி எட்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த நாடு ஏசியானில் உறுப்பினராக இல்லை?
A Cambodia, C China, C Laos, D Vietnam. சரியான பதில் பி சீனா. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர்? A Barack Obama, B Bill Clinton, C Jimmy Carter, D George Bush. சரியான பதில் ஏ பராக் ஒபாமா. முப்பதாவது கேள்வி. சந்திராயன் ராக்கெட்டை விண்ணுக்கு அனுப்பிய செயல் திட்ட இயக்குனர் தமிழகத்தைச் சேர்ந்தவர். அவர் யார்? A doctor Abdul Kalam, B doctor Sivathanu Pillai, C doctor Mylswamy Annadurai, D doctor Kasturi Rangan. சரியான பதில் சி டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. முப்பத்தி ஓராவது கேள்வி. இந்திய பிரதமரின் பொருளாதார ஆலோசனை குழுவின் பிஎம்இஏசி தற்போதைய தலைவர் யார்? A Nandan Nilekani, B C Rangarajan, C Nirupama Rao, D ப சிதம்பரம் சிதம்பரம். சரியான பதில் பி சி ரங்கராஜன். நன்றி. மீண்டும் இன்னொரு கேள்வி பதிலோடு சந்திப்போம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.